Chanakyaa வின் உரை வீச்சு அண்டர்ஸ்டாண்டிங் அம்பேத்கர் மா வெங்கடேசன் பேசுகிறார். ஏப்ரல் 12 சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு Krishna Gana Sabha main hall, T Nagar, Chennai. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
சிங்கப்பூரில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருந்து குழந்தைகளை மீட்ட இந்திய தொழிலாளர்கள் நால்வரை அந்நாட்டு அரசு கௌரவித்தது. ஏப்ரல் 8ஆம் தேதி சிங்கப்பூரில் உள்ள ஒரு பள்ளியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்தின் போது மாணவர்கள் அலறிய சத்தம் வெளியே கேட்டது. அருகில் பணியாற்றிக் கொண்டிருந்த இந்திய புலம்பெயர் தொழிலாளர்கள் நால்வர் உயிருக்கு பயப்படாமல் உள்ளே புகுந்து மாணவர்களை மீட்பதில் ஈடுபட்டனர். நீண்ட நேரம் போராடி மாணவர்கள் அனைவரையும் அவர்கள் பாதுகாப்பாக மீட்டனர். இந்த சம்பவத்தில் ஆந்திரா துணை முதல்வரான பவன் கல்யாணின் இளைய மகன் மார்க் சங்கரும் பாதிக்கப்பட்டார். தீ விபத்தில் சிக்கிய அவருக்கு கை மற்றும் கால்களில் காயம் ஏற்பட்டது. மருத்துவ சிகிச்சைக்கு பின்னர் அனைவரும் வீட்டிற்கு திரும்பியுள்ளனர். குழந்தைகளின் உயிரை பாதுகாக்கும் முயற்சியில் தங்கள் உயிரை துச்சம் என கருதிய நால்வரின் செயலை சிங்கப்பூர் அரசு பாராட்டியதுடன் அவர்களை அழைத்து கௌரவித்தது. இந்தியர்களின் சமூக பணிக்கான உறுதி உலக நாடுகளிலும் வரவேற்பை பெறுகிறது என்பதற்கான இந்த சம்பவம் மிக சிறந்த உதாரணமாகும்.